திருவள்ளுவர் எழுதிய நூல் திருக்குறள் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது பாடல்களை கொண்டது. இரண்டு வரிகள்தான். அவர் பொருளை பற்றி தான் மூன்று பொருளை ஒன்றாக வைத்து ஒரு குறளை எழுதினார். மூன்று பொருளை வைத்து பொருள் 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 என்று. அது என்ன பாடல் என்றால், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார். மூன்று பொருளை வைத்து அந்த பாடலை இயற்றியிருக்கிறார். இந்த உலகமே பொருளால் ஆனதுதான். பொருளிலார்க்கு இவ்வுலகம் இல்லை என்ற ஒரு சொல்லாடலும் இருக்கிறது. நாம் பார்க்கக்கூடிய அனைத்துமே இது அது எது என்று இல்லாமல் நாம் பயன்படுத்தக்கூடிய, உபயோகிக்கக்கூடிய, பார்க்கக்கூடிய, கண்ணால் காணக்கூடிய, உணரக்கூடிய, எடுக்கக்கூடிய அனைத்துமே பொருள்கள்தான். அதனால்தான் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. மெய்ப்பொருள் என்றால் என்ன? அதை ஏன் அறிவோடு அவர் ஒப்பிடுகிறார் என்றால், அந்த மெய்ப்பொருளை நீ அறிந்தால்தான் நீ ஒரு அறிவாளியாக ஆக முடியும். அறிவாளி, அறிவு என்பது அறிதல்தான். அதை தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த மெய்ப்பொருளை வேண்டும். அந்த மெய்ப்பொருள் எங்கே இருக்கிறது? இதோ பார்க்கக்கூடிய மரத்தில் இருக்கிறதா? வானத்தில் பார்க்கக்கூடிய அந்த நிலவில் இருக்கிறதா? அல்லது இதோ பைக் இருக்கிறது அதில் இருக்கிறதா? இந்த பேப்பரில் இருக்கிறதா? எங்கே இருக்கிறது என்றால் அது நம் மனதிலே தான் இருக்கிறது, நம் உடலில் தான் இருக்கிறது, நம் உடல் முழுவதுமே பரந்து இருக்கிறது. அந்த மெய்ப்பொருள் அறிவு என்பது மூளையில் இருந்தாலும் அந்த மெய்ப்பொருள் கண்ணுக்கு தெரியாது. தோ நான் பேசுகிறேன், அந்த மெய்ப்பொருளினால் தான் நான் பேசுகிறேன். தோ சுவாசத்தை உணர்கிறேன், மெய்ப்பொருளினால் தான் பேசுகிறேன், எழுதுகிறேன், படிக்கிறேன், காண்கிறேன், தொட்டு தெரிந்து கொள்கிறேன், சுவையை அறிந்து கொள்கிறேன். எல்லாமே பொருள்கள்தான். ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு சுவை உண்டு, ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு வடிவம் உண்டு. தண்ணீருக்கு வடிவம் உண்டா? காற்றுக்கு வடிவம் உண்டா? உயிருக்கு வடிவம் உண்டா?
அல்ல வாசனைக்கு உருவம் உண்டா? உருவம் இல்லை. காற்றுக்கு உருவம் இல்லை. எல்லாமே உருவமற்றது தான். அதைத்தான் மெய், அந்த பொருளை அறிவதுதான், தெரிந்து கொள்வதுதான் அறிவு. மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். நீங்களும் தேடி பாருங்கள், மெய்ப்பொருள் எது என்று. உங்களிடம் இருக்கிறதா அல்லது நீங்கள் பயன்படுத்தக்கூடிய பொருளில் இருக்கிறதா என்று தெரிந்து கொள்ளுங்கள். எந்த பொருளுமே இல்லை என்றால் உங்களுடைய வாழ்க்கை சூனியமாகிவிடும் என்று சொல்லி தெரிந்து கொள்ளுங்கள். நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். எந்த பொருளுமே இல்லை என்றால் வாழ்க்கையே சூனியமாகிவிடும். சூனியம் என்றால் ஜீரோ, அங்கே ஒன்றுமே இல்லை என்று அர்த்தம். அவ்வளவே.